கும்பகோணம் கக்கன் காலனி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கக்கன் காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணி அளவில் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ அஷ்டபுஜ மகா பத்ரகாளியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம் ஆகியன நடைபெற்றன. பின்பு காவிரி ஆற்றங்கரையிலிருந்து காவிரி தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி எடுத்து வருதல் மற்றும் பூர்ணகதி தீபாராதனை எடுக்கப்பட்டது. நிறைவாக காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடந்தேறியது. இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கக்கன் காலனி இளைஞர்கள் மற்றும் தெருவாசிகள் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.